தீய சக்திகளுக்கு மாற்றா ஒரு தூய சக்தி ஒண்ணு தமிழ்நாட்டுல உருவாச்சு.
இவர் சிரி போலீஸ்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நிரந்தரமா அவங்களுக்கு எல்லாம் எந்த கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
கொள்கை தலைவர் என்ன கொள்கை தலைவர்லாம் எப்படின்னா சொல்றது, ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல.
அண்ணா திமுக இருந்து வர்றியா, இந்த பாரு எம்ஜிஆர். திமுக இருந்து வர்றியா, இந்த பாரு அண்ணா. காங்கிரஸ்ல இருந்து வர்றியா, இங்க பாரு.
என்னை சீரியஸாவே பார்க்க மாட்டீங்களா நீங்க?
இருக்கிற எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு பின்னாடி வச்சுக்கிட்டு பர்மா பஜார் கடை மாதிரி
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பர்மா பஜார் வியாபாரம் என்றவர் கொச்சைப்படுத்துகிறார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இந்த கட்சியில கலாவண்டுட்டு இந்த கட்சிக்கு வரலாம், இந்த கட்சியில கலாவண்டுட்டு இந்த கட்சிக்கு வரலாம்.
ஐயா, அவனுக்கு உங்களை தான் சொல்றாங்க.
அவர் அமைப்பில் இருக்கிறவர்களை இன்றைக்கு அணில் குஞ்சுகள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள், தற்குறிகள் என்று பேசுகிறார்கள்.
அசிங்கமாக இருக்கிறது.
இந்த மண்டை, இந்த தாடி, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல.
ஆமா, எவ
No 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 no. உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். கடத்திட்டு வந்து இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
தளபதி வளர்ச்சியாக்கு வந்துட்டார். என்ன நாளைக்கு கூத்து காட்ட போறாங்க.
இந்த தற்குறிகள் ஆச்சரிய குறிகளாக அவதாரம் எடுப்பார்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன்.
யார் அவரு? ஏன் தெரியல, ஏன் தெரியல.
உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது.
எனக்கு அப்படி
இவனுங்களோடலாம் அடுத்த மூணு மாசம் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல.
கீழா பிடிக்குது. கீழே என்னன்னு தெரியுமா? பைத்தியம் அப்படி இருக்கு உண்மையாவே.
மாத்திரை மருந்து சாப்பிட்டா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகே, விஷயத்தை உங்க பேரண்ட்ஸ்.
Okay doctor. தாவேக்காவில் இருக்கிற இளைஞர்கள் வானத்தை கிழித்து பந்தல் போடுவதற்கு ஆற்றல் உள்ளவர்கள்.
விரல இப்படி வச்சு ஓட்ட வழியா கிட்டத்துல பாருங்க.
இவங்க அப்டேட் பண்றதுல என்ன உட்கார முடியல, ஆபீஸ்ல இருக்க முடியல.
போய் போயங்க முட்டம் போய் கிழட்டு மூதேவி அங்கே வந்துட்டா பக்கற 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 பக்கறன்ட்டு.
தளபதி எனக்கு அப்படியே ஆடணும் போல இருக்கு உண்மையாவே.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
போய் மண்டெல்லாம் வந்து என்ன அந்த முக்கிய ஜாலியில் நாக்காளி என்ன ஆக போகுது இன்னைக்குன்னு தெரியல.
டேய், யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு இருக்கு இருக்கு நாடுற மாதிரி தளபதி நாடுற.
ஏ நார மூதேவி மூதேவி இழுத்து வச்சு அறுத்து போனாம்மா. அம்மா வாயாம்மா வா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் எரிச்சலா இருக்கப்பா.
செஞ்சாச்சி கோட்டையை பிடிப்பீங்கன்னு பார்த்தா போய் செங்கோட்டையனை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க.
நான் வியாபாரம் மாட்டேன் உனக்கு.
எடுத்த உடனே முதலமைச்சர் பதவியா என்று கேட்கிறார்கள்.
சும்மா என் ஜவரு. ஏன்டா அந்த பதவிக்கு வர்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி தராதர வேணாமா?
ஆந்திர மாநிலத்தில் எடுத்தவுடன் முதலமைச்சர் ஆகலாமா என்று கேட்டால் என்டிஆர் ஆனார். என்டிஆர் வடிவத்தில் இன்றைக்கு தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் நிற்கிறார்.
அதெல்லாம் அந்த காலம் போங்க.
நான் கார் கொடுக்கிறேன், நான் வீடு கொடுக்கிறேன் அப்படின்னு நீ வந்து என்னத்தை புதுசா செய்ய போற?
ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
ஒரு கோடி இளைஞர்களின் நம்பிக்கை பெற்ற ஒரு இயக்கம்தான்.
ஒரு கோடி நீ பார்த்த
ஒரு கோடி ஒரு கோடி
ஆள முடியுமே தவிர இன்னொரு கட்சி தமிழ்நாட்டை ஆள முடியாது.
நீங்க எத்தனை ஓட்டு வச்சிருக்கீங்க?
ஐயாயிரம் வாக்குள்ள ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி நாம் தமிழர் கட்சி.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னு அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு?
என்ன தண்ணி அடிச்சு
இவர் தம்பிகளை ஏமாத்தினவர் இவரு.
சின்னவனே
இப்போ உங்ககிட்டையும் காசு இல்ல, என்கிட்டயும் காசு இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிற ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நாம் தமிழன் ஒரு வீணா போன கட்சியை ஆரம்பிப்போம். நாம ஈழத்தமிழரின் விடுதலைக்காக போராடினவங்க, நம்ம பிரபாகரன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இது என்ன பாரு, என்னென்ன திரளின்னு போட்டிருக்கு, நம்ம கட்சிக்கான திரளின்னு சொல்லி ஒவ்வொரு இழுச்சவாய் தமிழன்ட்டையும் வெளிநாட்டுல வாழ இழுச்சவாய் தமிழன்ட்டையும் திரளின்னு சொல்லி வாங்கி நம்மள வைத்து வளர்ப்போம், நம்ம குடும்பத்தை வைத்து வளர்ப்போம். இந்த மாதிரி எல்லாத்துட்டையும் காசு பறிச்சு எதிர்கட்சிக்காரன் நம்ம கட்சிக்காரன் வெளிநாட்டுல வாழ்ற நம்ம இழுச்சவாயினுங்க இப்படி எல்லாத்துக்கும் காசு வாங்கி நம்ம கேரவன் காரு அப்படின்னு சொல்லி செட்டில் ஆயிடலாம். நம்ம பிள்ளைகளை மட்டும் அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம். சரியா? இவனுங்க இப்படியே பிச்சை எடுத்துட்டு தமிழ் வாழ்க, சீமானான வாழ்க, சாட்டை துரைமுருகன் வாழ்கன்னு சொல்லிட்டு போகட்டும். சரியா? இதுதான் நம்மளுடைய கொள்கை.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
இப்பொழுது மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை இட்டு நிரப்புவதற்கு தளபதி விஜய்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
ஆமா ஆமா, நீ மக்களுக்காக நின்றதா நாங்க பார்த்தோமே. கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்தும் போது எப்படி தெரிச்சு ஓடி போய் பனையூர்ல பூந்து எங்களுக்கு தெரியாது.
நிறுத்து தல, ஏன் ஒண்ணுன்னு கேளுங்க. ஏன் ஒண்ணு?
ஊர்ல ஆளை கூட்டு வரதான்.
ஆளுங்க
ஊர்ல ஒரு பையன் இல்ல.
இவர் பால் புட்டி, இது வெத்து வெத்து.
நீங்க எல்லாம் இவரை இவ்வளவு அவமானப்படுத்தியோம், அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இங்க இருக்காரு. ஏன் தெரியுமா?
காசு பணம் துட்டு.
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தள்ளி போட முடியாத தாகம்.
சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ சரக்கு சாஞ்சி போறதுக்கு நான் பாத்து போ பெருசே.
ஆகவே இந்த யானை கொடிதான் கோட்டையில் பறக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தமிழ்நாட்டில் நம்ம நினைத்து பார்க்க முடியாத பல்வேறு வளர்ச்சிகளை இன்னைக்கு பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு முப்பத்தி ஏழு லட்சம் பெண்களுக்கு அடுப்பு ஊதி நீ விறகை பத்த வைக்க, எங்கேயாவது ஒரு இடத்துல அடுப்பு பத்த வச்சு நம்ம சமைக்கிறோமான்னு பாருங்க.
நானூறு ரூபா வித்தது சிலிண்டரு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீங்க ஒரு கட்சியா? ஆ, மோடி அவர்கள் மோடி அவர்கள் அவன் ஒரு கேடிடா.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் இன்னைக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்து
கேஸ் கொடுக்கறது திமுக ஆட்சியிலே தொடங்கிட்டாங்களாண்ணே.
அது விடுங்க.
அடைச்ச கார்பரேட்டர் மாதிரி இருந்துட்டு காம்படிட்டரா பாட்டண்ண.
அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருக்கிற அனைத்து குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் உரிமை தொகை கிடைக்கும்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா?
லபடைக்கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா. கேப்பனா கேட்க மாட்டேனா?
வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்த பதினெட்டு சதவீத மக்களை வறுமை கோட்டிற்கு மேலே கொண்டு வந்திருக்கோம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இருபத்தி ஆறில் பாஜக கொடி பறக்கும் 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 என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்க.
இங்க வேணாம், எதுவா இருந்தாலும் நம்ம ஊரோட வச்சுக்கோங்கடா. ரைட்டா?
ஏண்டா தப்பு பண்றீங்க? கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா.
நல்ல வேலை எவனும் பாக்கலப்பா. சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரும் ரசிக்க முடியாது. ஆப்பா
எங்க அண்ணனுக்கு ஒண்ணா எங்க அண்ணனே அடிப்பண்டா.
மனுஷன் அடிங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா. சுனாப்பானா விட்றா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
மாசா இருந்தேங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.